ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாருமே சாப்பிடுவோம். இன்றைக்கி காலையில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சிம்பிளான டேஸ்ட்டான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு. தக்காளி சாதம், அவிச்ச முட்டை, தயிர் வெங்காயம். இதுதான் இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சாச்சு. கொஞ்சம் இன்றைக்கி வேலை பார்த்ததுனால லேட் ஆயிடுச்சு. சரி, நீ குழம்பு வச்சு அதுக்கு ஒரு சைட் டிஷ் தேடி எல்லாமே செய்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும். அதனால் இன்றைக்கி சிம்பிளாக செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சிம்பிளானாலும் இதுலேயும் கொஞ்சம் வேலைகள் அதிகம்தான். ஏன்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே நறுக்கணும் வைக்கணும், அதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். இருந்தாலும் ஒரு வேலையோடு முடிஞ்சிருது அப்படின்றதுனால காலையில் இதை நாங்கள் இந்த வேலையை செஞ்சு முடிச்சாச்சு. ரொம்பவே பிடித்தமான சாப்பாடு. எல்லாருமே காலையில் சாப்பிட்டுட்டோம். ரொம்ப சீக்கிரமாகவே சூடாக சாப்பிட்டாச்சு. கிளைமேட்டும் கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்குது. நீ வந்து வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய மசாலா எம்எஸ் மசாலா வந்து கொஞ்சம் ரீச் ஆகிக்கிட்டு இருக்குது. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிறலாம். அரை கிலோ கால் கிலோ அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் அதுக்கப்புறம் வாங்குங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நான் வந்து பெருசாக எதிர்பார்க்குறது ஒன்றும் இல்லை, உங்களுடைய பேர் ஆதரவு மட்டும்தான். ரொம்பவே நன்றி.